விழுந்து கிடந்த எங்கள் சமுதாயத்தை தட்டி எழுப்பி எங்களுக்கெல்லாம் உயிரூட்டிய தலைவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர்களுடைய வழியிலே சிறப்பாக மாற்றுத்திறனாளிகளுடைய வாழ்விலே ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்ற துணை முதலமைச்சர் அருமை அண்ணன் udhayanidhi அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூறுவதற்காக தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக பல நூறு மாற்றுத்திறனாளிகள் அவருக்கு வந்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
எங்கள் கோரிக்கைகள்லாம் கனிவோடு கேட்டு கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்த மாண்புமிகு துணை முதலமைச்சர் சின்னவர் அவர்களுக்கு இன்றைக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை இன்னைக்கு தெரிவிக்க வந்தோம். மாண்புமிகு சின்னவர் அவர்கள் இன்றைக்கு அவர் பொறுப்பேற்ற பிறகு தமிழகத்தில் எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்ததுடன் வாழும் கலைஞராக இன்றைக்கு தமிழகம் எங்கும் சென்று பொதுமக்களுடைய கோரிக்கைகளை கேட்கின்ற போதும் அதிலே தனி கவனம் செலுத்தும் விதமாக மாற்றுத்திறனாளியும் கோரிக்கைகளையும் கேட்டு இன்றைக்கு ஏராளமான திட்டங்களையும் சலுகைகளையும் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு தமிழ்நாடு மாற்றுத்திறனாளிகள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு ஏராளமான மாற்றுத்திறனாளிகள் எங்கள் சங்கத்தின் சார்பாக வருகை தந்து அவரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டோம். இன்றைக்கு உலகத்திலேயே எந்த பீச்சிலும் இல்லாத அளவிற்கு மாற்றுத்திறனாளிகளை அவர்களும் சென்று அந்த கடல் நீரில் கால வைத்து அழகு பார்ப்பதற்கு ரேம்பு வசதி செய்து கொடுத்தார். மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வழங்கும் வகையிலே இன்றைக்கு இடஒதுக்கீட்டில் அதை செம்மையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதற்காக தனி குழு அமைத்து செயலாற்றிக் கொண்டு வருகிறார். மாற்றுத்திறனாளியுடைய திட்டங்களை விரிவுபடுத்தும் விதமாக நேற்றைக்கு முன்தினம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதியில் கண்ணகி நகரில் விழுதுகள் என்ற ஒரு நிறுவனத்தை துவங்கி எண்ணற்ற திட்டங்களை மாற்றுத்திறனாளிகள் பயன்பெறும் வகையில் வேலைவாய்ப்புக்கான மனமகிழ்வுக்கான மையத்தை அமைத்து தந்து இன்னைக்கு மாற்றுத்திறனாளி இதயங்களில் அவர்கள் குடிகொண்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி முன்னேற்ற சங்கம் சார்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.